பிடித்ததும் புரிந்ததும். இது ஒரு குடும்ப கதை. ஏங்க, இன்னைக்கு அப்பா ஃபோன் செய்திருந்தாரு, நாளான்னைக்கு காலையில் வராங்களாமே என்றேன். உங்கள் அப்பாவா? இல்லைங்க, உங்கள் அப்பா, என் மாமனார். குமாரின் முகம் பளீரென்று விளக்கு போட்டது போல் பிரகாசமானது. அப்பாவும் பிள்ளையும் பேசிக்கொள்வதே ரொம்ப குறைவு. ஆனால் பாசம் என்னவோ வேறு லெவல். பெத்த பிள்ளை என்கிட்ட சொல்ல மாட்டார், மருமவ உங்ககிட்ட தான் சொல்லுவாராக்கும் என்றார் குமார். ஆமாம், வீட்டுக்கு வந்தால் வேலை வேலைக்கு பண்ணி போட்டு நல்லா யார் கவனிச்சுக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட தானே சொல்லணும். அதோட ஒரு நட வந்துட்டு போங்க, ரொம்ப நாளாச்சுன்னு நீங்களா கூப்பிட்டீங்க? நான் தானே கூப்பிட்டேன் என்றேன் சிரித்தவாரி. என் மாமனார் கடைசியாக வந்து போய் கிட்டத்தட்ட 8 மாதம் ஆயிடுச்சு. போன முறை வந்தப்போ மனைவியோடு வந்தார். என் மாமியார் மாரடைப்பில் காலமாகி 4 மாதம் ஆயிடுச்சு. அப்புறம் வீட்டோட இருந்து சமைச்சு போட உறவுக்கார கிளவிய ஒருத்தியாக வேலைக்கு வச்சாச்சு. மனைவி போன பின் இப்போ தான் முத முதலையாக நம்ம வீட்டுக்கு தனியாக அங்கே வராரு. மாமனார் கிராமத்துவாசி, ரயில்வேல வேலை பார்த்து ஊர் ஊராக சுற்றி அலையிறாரு. அவர் 45 வயசுக்கு மேலே இருக்கும். வேலைக்கு முழுக்கு போட்டு தான் பிறந்த கிராமத்திலேயே செட்டில் ஆயிட்டார். அவருக்கு கிராமத்து வாழ்க்கை தான் பிடிக்கும். பரம்பரை சொந்தமான நிலம் புலன்கள், தோட்டம் துறவு எல்லாமே அவரோட மேற்பார்வை பார்த்து நிர்வாகம் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் என் மாமியார் வேறு விதம். அவர் வேறு வழி இல்லாமல் கிராமத்து வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டு கூட்டு குடும்பத்தில் தன் மாமனார் மாமியாரோட காலம் தள்ள வேண்டியிருந்தது. இதெல்லாம் நான் அறிந்த கதைகள். அப்பாவுக்கு ரூமை ரெடி பண்ணிட்டியா? அவருக்கு பிடிச்ச காய்கறியெல்லாம் வாங்கி போட்டுட்டியா என்றார் குமார். எல்லாம் தோரணையாக கேளுங்க, கூட மாட ஒரு ஒத்தாசையும் பண்ண மாட்டீங்க. நீங்கள் சொல்லித்தான் நாங்கள் செய்யணுமாக்கும் என்றேன். நாங்கள் செஞ்சாலும் நீங்கள் சரின்னு ஒத்துக்கிடுவீங்களாக்கும். இது குத்தம் அது குத்தம், இது குறை அது குறை. நானா கேட்டேன்? என் பாட்டுக்கு என் வழியில் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஒத்தாசைக்கு வந்தால் இடைஞ்சல் தான்னு பேசுவ, அதையும் நான் கேட்டுக்கணும் என்றான் குமார். நான் வாயை கோணி காட்டிவிட்டு சிரித்து கொண்டேன். அது என்னவோ சரிதானே. என்ன எடக்கா பேசினாலும் குமாருக்கு என்னை பற்றி உள்ளூர பெருமை தான். எனக்கு பட்டப்படிப்போ வேலைக்கு போய் சம்பாதிக்கிற ஆசையோ கிடையாது. நான் ஒரு சிறு நகர் கட்டுப்பெட்டியாய் இளமையில் வறுமையும் போதாமைக்கு பழகியே வளர்ந்தவள். எனக்கு சமைக்கவும் குடும்பத்தை நிர்வகிக்கவும் தான் தெரியும். அது பிடிக்கவும் பிடிக்கும். எனக்கே நாக்கு நீளம். சின்ன வயசில் சாப்பிடாத குறைய தீக்க எனக்கு பலவித பதார்த்தங்கள் செய்து சாப்பிட பிடிக்கும். யூடியூப்பில் பார்த்து விதவிதமாக சமைக்கிறதுல ஒரு குஷி. குமாரும் சாப்பாட்டு பிரியந்தான். நான் பிறர் முன்னால் கணவரை பேர் சொல்லியோ வாடா பாடனோ பேச மாட்டேன். நீ ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருக்க வேண்டியவ. ஒரு அத்தை பாட்டியை பார்த்து எனக்கு கல்யாணம் கட்டி வச்சிட்டாரு ஏன் அப்பா என்று குமார் விளையாட்டாய் புலம்பினாலும் உள்ளூர் அவருக்கு என்னுடைய அந்த கால பொண்டாட்டி குணம் ரொம்பவே பிடிக்கும். என் மாமனார் தான் எங்கள் குடும்ப கஷ்டம் தெரிஞ்சு தூரத்து உறவுக்கார பெண்ணான என்ன இவருக்கு கட்டி வச்சார். முழு கல்யாண செலவையும் அவரே செஞ்சார். ஏன் இன்றைய உயர்ந்த வாழ்க்கை அவர் போட்ட பிச்சை.
மாமா, சமையல் எப்போவோ ரெடி, நீங்கள் எப்போ வேணாலும் வந்து சாப்பிடலாம் என்றேன். நீ சாப்பிட்டியாம்மா? ஆச்சு மாமா, அதான் போன தடவையே கராராக சொல்லிட்டீங்களே என்றேன். அதாம்மா சரி, நானே குளிச்சு கிழிச்சு சிவபுராணம் திருவாசகம்லாம் படிச்சுட்டு என் பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிட உக்கார 10:30 11 ஆயிரும். நீ பட்டினியாக காத்திருந்தேன்னா எனக்கு சோறு போடும்போது உனக்கு கோவம் கோவமாக வரும். நான் சிரித்து விட்டு உள்ளே போய்விட்டேன். அவர் சொல்வது யதார்த்தம் தானே. 10:45க்கு சாப்பிட உட்கார்ந்தார். என்னம்மா சமையல் என்றார். உங்களுக்கு பிடிச்ச சொதி குழம்பு, புடலங்காய் கூட்டு, கத்திரிக்காய் பொரியல், அப்புறம் ஜீரக சராசம், தயிர் கடலங்காய் ஊறுகாய் என்றேன். அப்படியா, எனக்கு இதெல்லாம் பிடிக்கணும் உனக்கு யாரு சொன்னாங்க? போன தடவை அதுக்கு முந்தின தடவை வந்தப்போல்லாம் அத்தையும் கூட வந்தாங்களே, அவங்க சொல்லித்தான் தெரியும். மாமனார் பெரிய ஆர்வத்துடன் சாப்பிட்ட மாதிரி தெரியவில்லை. ஏன் மாமா, அத்தை வைக்கிற மாதிரி இல்லையா நான் சமைக்கிறது? சரியாகவே சாப்பிட மாட்டீங்களே என்றேன் ஆதங்கத்துடன். உன் கைமானம் எனக்கு தெரியாதாம்மா, எல்லாம் நல்லா தான் பண்ணுற என்றவாறே கை கழுவ எழுந்து போனார். ஆனால் எனக்கு எங்கோ ஏதோ சரியில்லை என்று பட்டது. மறுநாள் பாதி சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது மாமனார் கேட்டார், ஏம்மா காலையில் சமையல் கட்டிலேருந்து என்னவோ வடக்கத்தி சப்ஜி வாசமெல்லாம் அடிச்சுதே, இஞ்சி பூண்டு போட்டு வதக்கின மனம் என் மூக்கில் வந்து கறக்கமாக அடிச்சுது, இப்போ இலையில ஒன்றத்தையுமே காணுமே, அந்த கால கீரை கடைச்சலும் பூசணி கூட்டம் வத்த குழம்புமாவில்ல இருக்குது என்றார். நான் திகைத்து போனேன். பூண்டு போட்டு சமைச்சாதான் உங்களுக்கு பிடிக்காதே மாமா. ஆறு சொன்னா அப்படி? அத்தை தான் சொல்லியிருக்காங்க. பின்ன உங்கள் பிள்ளை எதையும் சொல்லுவார், அவருக்கு இதெல்லாம் ஏதாவது கவனிக்க தெரியுமா என்ன? ஓ சரி சரி, கதை அப்படி போகுதா என்றார் மெதுவாக. நான் ஒன்றும் புரியாமல் குழம்பி நின்றேன். மாமனார் சாப்பிட்டவாறே சுபாவ குணம் மாற்ற முடியுமா என்ன என்று ஏதோ தமக்குள் சொல்லிக்கொள்வதைப் போல சொல்லிக்கொண்டார். லேசாய் சிரிக்கவும் செய்தார். இன்னைக்கு என்னம்மா ரசம்? வேப்பம்பூ ரசம் மாமா. இதையும் உன் மாமியார் சொன்னாலாக்கும். ரசம் வேணாம், சோத்தை போட்டு மோரை ஊற்று என்றார். நான் உள்ளே போய் ஒரு பாத்திரத்தை எடுத்து வந்தேன். மாமா, பிள்ளைங்களுக்கு மத்தியானம் டிஃபன் பாக்ஸுக்காக வெஜ்ஜு புலாவ் செஞ்சு வச்சேன், கொஞ்சம் பாக்கி இருக்குது, டேஸ்ட் பார்க்குறீங்களா என்றேன். அடாடா, இதை முன்னாடியே சொல்லக்கூடாதாம்மா, போடு போடு என்றார். ஆவலாய் சாப்பிட்டு பார்த்துவிட்டு அடாடா பலே பலே பிரமாதமாக இருக்கே என்றார். நான் குழம்பி போனேன். மாமனார் சாப்பிட்டு முடித்ததும் தன் அறைக்கு போனவர், செல்வி கொஞ்சம் வந்துட்டு போமா என்று குரல் கொடுத்தார். போனேன். உட்காரச் சொன்னார். எனக்கு விஷயம் பிடிபட்டு போச்சு. உனக்குத்தான் குழம்புது இல்லையா? சொல்கிறேன் கேளு. நீ 2 நாளாக எனக்கு பிடிச்சதுன்னு பண்ணி போட்ட எல்லாமே உன் மாமியாருக்கு பிடிச்ச ஐட்டமே தவிர எனக்கு அதிலெல்லாம் பெரிய சுவாரஸ்யம் கிடையாது. நான் சின்ன வயசுலேயே வடக்கையெல்லாம் சுற்றி வேலை பார்த்தவன். எனக்கு சப்பாத்தி, ஆலு மட்டர், பன்னீர் பட்டர் மசாலா, ஆந்திரா கோங்குரா சட்னி, மைசூர் மசாலா, தோசை இதெல்லாம் தான் கூடுதல் ருசி என்று சொல்ல ஆரம்பித்தார். அதில் பாரு, உன் மாமியாருக்கு அந்த கால சமையல் தான் பிடிக்கும். அவளுக்கு ஏனோ பூண்டு மணம் பிடிக்கவே பிடிக்காது, இஞ்சியும் பிடிக்காது.
செஞ்சு செஞ்சு பழகின ஐட்டமெல்லாம் பிரமாதமாக செய்வா. ஆனால் புதுசாக ஒன்று செய்யின்னா மனசு வராது, வணங்காது. கற்றுக்கிட்டு செய்ய சாமர்த்தியமும் போதாது. சரியாக வரலன்னா நான் குத்தம் சொல்லுவேன்னு பயம். கேட்டியா என்றவர் பெருமூச்சு விட்டார். போகட்டும், உன் மாமியாலும் பாவந்தான்னு வச்சுக்கியேன். அவ என் பிடிவாதத்துக்காகத்தான் கிராமத்தில் வந்து செட்டில் ஆனான். சும்மா சொல்லக்கூடாது. வயசான என் அப்பா அம்மாவை நல்லா வச்சு பார்த்துக்கிட்டா. மனுஷனுக்கு நன்னி வேணுமில்ல, அதான் அவளுக்கு பிடிச்ச சாப்பாடு எனக்கும் பிடிச்சதா ஆகிப்போச்சு. அவளுக்கு பிடிச்சதைத்தான் நீ சமைக்கணும். ஆனால் அதை சொன்னால் அவள் கௌரவம் போயிடும். அதுக்காக இதுதான் உன் மாமனாருக்கு பிடிக்கும், இதெல்லாம் உன் மாமனாருக்கு பிடிக்காது, பூண்டு மசாலா எல்லாம் அவருக்கு ஒத்து வராதுன்னு உங்ககிட்டயே கதையை கட்டியிருக்கா என்றார். ஓஹோ, எனக்கு இப்போது தான் புரிந்தது, நன்றாகவே புரிந்தது. நானும் ஒரு பெண்தானே.